எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பாலு என்கின்ற சண்முக சுந்தரம். நலம் தீபாலயா அறக்கட்டளையின் செயலாளராக இருந்து வருகிறேன். இதுவரை நான் சுமார் 40 ஆண்டு காலமாக இந்த இரத்த தான சேவையை செய்து வருகிறேன். இதுவரை சுமார் 94 முறை இரத்த தானம் செய்துள்ளேன். நான் ஒவ்வொரு முறையும் இரத்த தானம் செய்யும் போதும் என்னால் பல உயிர்களை காப்பாற்றப்பட்டது என்பதை எண்ணி நான் நெகிழ்ச்சி அடைந்த தருணங்கள் ஏராளம். மருத்துவராக இல்லாமல் இருந்தாலும் என்னால் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டது என்பதை எண்ணும்போது நான் பலமுறை நெகிழ்ச்சி அடைந்துள்ளேன். ஒவ்வொரு முறையும் இரத்த தானம் செய்த பிறகு அவர்களுடைய நோயாளிகளின் உறவினர்கள் என்னிடம் வந்து நன்றி கூறி, சார் உங்களால் முடிஞ்சது இரத்த தானம் பண்ணிட்டீங்க, அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லும்போது ரொம்ப நெகிழ்ச்சி அடைந்துள்ளேன். ஒவ்வொரு நாளும் சுமார் சிஎம்சியில் 150 முதல் 200 யூனிட் தேவைப்படுது. ஆனால் நம்மளால் அவ்வளவும் அவங்களால சேகரிக்க முடியவில்லை. என்னை மிகவும் நிகழ வைத்த ஒரு நிகழ்ச்சி என்னவென்றால், கர்நாடகாவிலிருந்து ஒரு 2 வயது குழந்தை, கேன்சர் குழந்தை, அதுக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல. ஆனால் அது கேன்சருன்றது இங்கே டாக்டர் கண்டுபிடிச்சி வந்த பிற்பாடு அவங்களுக்கு ரொம்ப ரத்தம் தேவைப்பட்டது. அவங்க உறவினர்கள், தாய் தந்தையர் எல்லாரும் வந்தாங்க. ஆனால் குழந்தையோடைய நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப கவலைக்கிடமாகவே இருந்தது அந்த சமயத்தில். அப்போது என்கிட்ட வந்து அணுகணும்போது நான் வந்து என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவியுடன் நிறைய பேரை அழைச்சிட்டு போய் ரத்த தானம் பண்ணோம். அந்த நிகழ்வு வந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்ந்து இப்போ வந்து அவர் காலேஜ் படிக்கும்போது அவங்க தாயார் தந்தையார் என்னை சந்திக்கும்போது சில தருவாயில் அதை எண்ணும்போது எங்களுக்கே வியப்பாக இருக்குது. இன்றைக்கி நம்மளால் ஒரு குழந்தை வந்து ஒரு காலேஜ் படிக்கிறான் அப்படின்னும் போது அன்றைக்கி போராடிட்டு இன்றைக்கி அந்த குழந்தை நல்லா இருக்கணும் போது மிகவுமே நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சிருக்கோம். நான் மட்டும் இல்லை, அன்றைக்கி ரத்த தானம் பண்ணவங்க அத்தனை பேருமே வந்து ஒவ்வொரு முறையும் வேலூர் வந்தாங்கனாக்கா கண்டிப்பாக எங்களை வந்து சந்திச்சுட்டு, நான் மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு ரத்த தானம் பண்ணாங்க அத்தனை பேருமே போய் சந்திச்சுட்டு அவங்க கலந்துரையாடல் தான் போகிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சிங்க. ஒரு இரத்த தான முகாம் நடத்தலாம் என்று உத்தேசித்து 125வது ஆண்டு முன்னிட்டு வருகிற பிப்ரவரி 8ஆம் தேதி வேலூர் டவுன் ஹாலில் இரத்த தான முகாம் நடைபெற உள்ளது. இதில் நலம் தீபாலயா அறக்கட்டளை, வேலூர் ரோட்டரி வீகன் மற்றும் வாசவி கிளப் அனைவரும் இணைந்து இந்த இரத்த தான முகாம் நடத்த உள்ளோம். அவசியம் அவசியம் அனைவரும் வந்து இரத்த தானம் செய்யுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
காப்போம்.